Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னடா வாழைப்பூ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? வாழைப்பூ வடை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வாழைப்பூ வந்து தோல்லாம் எடுத்துகிட்டு அதை இது பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு நம்ம வாழைப்பூ வடைக்கு வந்து எண்ணெய் ஊற்றி, வானல் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானோடனே வடை போடலாம். வடைக்கு தேவையானது வந்து கடலை மாவு. கடலை பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு அது கூட கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட வந்து வாழைப்பூ அரிஞ்சு வச்சுருக்க வாழைப்பூவையும் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி வச்சுருக்கோங்க, இஞ்சியும் போட்டுக்கோங்க சாப்பிடுவீங்கன்னா. உப்பு போட்டு பிசைஞ்சி எடுத்துக்கோங்க. இது வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே கூட நம்ம செஞ்சு வச்சு கொடுக்கலாம். ஈவினிங்கில் கேர்ள்ஸுக்கு வாழைப்பூ வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. எண்ணெய் காஞ்சிருக்கான்னு சின்னதாக ஒரு துளி மாவு அதில் விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ வந்து நம்ம வடையை போட்டு சுட சுட எடுத்து கொடுக்கலாம். பசங்களுக்கு ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம வந்து முருங்கைக்கீரையும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். வாழைப்பூ கூட முருங்கைக்கீரையும் போட்டுக்கலாம். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இதுமாரி செஞ்சு கொடுங்க. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ஹெல்த்து கொடுத்த மாதிரியும் இருக்கும். நீங்கள் வந்து இதுமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். மேலும் மேலும் நாங்கள் போடுற வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.